Okay friends, நம்மளோட சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நான் எடுத்திருக்கிற ஒரே ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவாப்பழ கொட்டை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நவாப்பழ சீசன் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அந்த பழத்தில் இனிப்பு, துவர்ப்பு, புளிப்புன்னு மூன்று சுவையும் நிறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மலை பிரதேசத்தில் அதிகமாக கிடைக்கக்கூடிய இந்த நவாப்பழம் இப்போ நம்ம ஊர் சைடு நல்லா கிடைக்கிது. அந்த பழத்தில் நார்ச்சத்து, கொழுப்பு சத்து, எரிச்சத்துன்னு எல்லா சத்தும் நிறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பழத்தை பார்த்தீங்கன்னா இலை, அதோட மரப்பட்டை, பழம், வேர், விதை இது எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பழத்தில் இருந்து நம்ம இந்த கொட்டையை மட்டும் தனியாக எடுத்து காய விடணும். சும்மா நம்ம சாப்பிட்ட அந்த கொட்டையை கீழே போடாமல் ஒரு பேப்பர்லேயோ ஒரு பிளேட்லேயோ சும்மா போட்டு வச்சுருங்க. அதுவே சூப்பராக காஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொட்டையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம், விட்டமின், தாது சத்துன்னு சொல்லிட்டு எல்லா சத்தும் நிறைஞ்சிருக்கு. இவ்வளவு சத்து நிறைஞ்ச இந்த கொட்டையை இனிமேலாவது கீழே போட்டுறவே போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பழத்துலேயும் சரி இந்த கொட்டையிலையும் சரி ஜம்போலினின் மற்றும் ஜாம்போசின் அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ச் சத்து அது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன பண்ணுதுன்னா, அது ஸ்டார்ச் வந்து சர்க்கரையாக மாறுறதை தடுக்குது. அதாவது நம்ம சாப்பிட்ற கார்போஹைட்ரேட்டை அது வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணதே தவிர குளுக்கோஸாக சர்க்கரையாக நம்ம உடம்புல அது தேங்க விடலை. அப்போது இந்த கொட்டையில் எவ்வளவு அற்புதமான மருத்துவ குணம் இருக்குன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் உடம்புல இன்சுலின் அதை அதிகரிக்கும், இன்சுலின் சுரக்க உதவும், இன்சுலின் சீராக இயங்குறதுக்கு உதவும். இது ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே வார்த்தையில் சொன்னால். இப்போது இந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே இந்த கொட்டை மட்டும் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக சுகர் வராது. ஏற்கனவே சுகர் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த கொட்டையை ரெகுலராக சாப்பிட்டு வர்றப்ப அவங்களோட சுகர் லெவலும் கண்ட்ரோல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த கொட்டையை நம்ம காய வச்சுருக்கோம்ல, இதை தோலை நீக்கணும். இப்போ பாருங்களேன், தோல் வந்து அழகாக உரிக்க வருது. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உரிச்சி இந்த கொட்டையை மட்டும் உள்ளே இருந்த பச்சை கலர் கொட்டை நான் காய வச்சதுனால இப்போ எனக்கு கலர் மாறி போயிருக்கு. இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கொட்டையை ஈஸியாக நம்ம பீல் பண்ணிடலாம். உரிக்க வந்துடுது. இந்த கொட்டையில் அப்படி ஒரு மருத்துவ குணம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். துவர்ப்புத்தன்மை இருக்குது, இனிப்புத்தன்மை இருக்குது. உடம்புக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம சுகரை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். இப்போது இந்த கொட்டை எல்லாத்தையும் நான் உரித்து கொண்டு வரேன். பாருங்கள், தொட்டு பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக உரிக்க வருதுன்னு. இதை நீங்கள் சும்மா காய வச்சு இப்படி உரித்து பொடி பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் தோலை நீக்கி நல்லா உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்களேன், உள்ளே இருந்த க்ரீன் கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாவ், திறக்கும்போது ஒரு சூப்பர் ஸ்மெல் வருது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு நவாப்பழ ஸ்மெல் வருது. இதை நம்ம நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி ஒரு சில கொட்டை வந்து சரியாக அரைப்படாமல் இருக்குது. அதனால் இதை என்ன செய்யலாம், அது நம்ம ஜலிச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கொட்டையை கடித்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படியே சாப்பிட்றலாம். இல்லை எனக்கு இது பிடிக்கலை அப்படின்னு நினச்சா நீங்கள் ஜலிச்சு பவுட்ராக நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இந்த நவாப்பழ பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம ஒரு கிளாஸ் அளவு வார்ம் வாட்டர், ஒரு கிளாஸ் அளவுக்கு வார்ம் வாட்டர் எடுத்துக்கணும். இந்த வார்ம் வாட்டரில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வார்ம் வாட்டர்னால் ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆறியும் இருக்கக்கூடாது, நார்மல் ஹீட்டில் இருக்கணும். அந்த நார்மல் ஹீட் உள்ள வார்ம் வாட்டரில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை தினமும் காலையிலையும் சாயந்தரமும் 2 தடவை சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாரும் குடிச்சிட்டு வர்றப்ப அது கண்டிப்பாக உங்கள் உடம்புல சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் இனி சுகருக்காண்டி எந்த ஒரு மருந்து, மாத்திரை, இன்சுலின் ஊசி எதுவும் போட தேவையில்லை. இந்த ஒரு பவுடர் உங்கள் உடம்புல இன்சுலின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த ரெமடி கண்டிப்பான முறையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.